இந்த பொண்ணு அந்த பையனை love பண்ணாளா தெரியாது. இந்த பையன் அந்த பொண்ணை love ஜிஹாத்துக்கு ட்ரை பண்ணானா தெரியாது. இந்த பொண்ணும் அந்த பையனும் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்களா அதுவும் தெரியாது. தெரிஞ்சாலும் இப்போதைக்கு எவனும் எதையும் வாயவே திறக்க மாட்டான். ஆனால் இருந்தாலும் அந்த பொண்ணை முன்ன பின்ன தெரியாதவன், அந்த பையனை முன்ன பின்ன தெரியாத, அந்த ஃபேமிலியை பற்றி எதுவுமே தெரியாதவங்க அடிச்சு சொல்கிறாங்க இதுதான் நடந்திருக்கு. இப்போ நம்ம இவர் தேசிய தலைவர் ஐயா பாஜக தேசிய தலைவர் நட்டா வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்கிறார். நாட்டில் நடந்த இந்த மாதிரி கொலைகள் எல்லாத்துக்குமே ஐயா நட்டா வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லுவாரா? இல்லை இதுக்கு முன்னாடி எதுக்கு இந்த மாதிரி போய் ஆறுதல் சொல்லியிருக்காரா? எங்கேயாவது இதுக்கு முன்னாடி இதை விட கோரமான ரொம்ப கேட்கவே முடியாத சம்பவங்கள் நடந்திருக்கப்ப போய் சொல்லியிருக்காங்க? கிடையாது. இந்த பொண்ணும் அந்த பையனும் ரெண்டு பேரும் ஒன்றா படித்தவங்க. பிசிஏ படிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு இப்போ எம்சிஏ படிச்சுட்டு இருக்கு. அந்த பையன் படிக்கலை. திடீர்னு ஒரு நாள் உள்ளே வந்தான். வந்துட்டு குத்து குத்துன்னு 7 தடவை குத்தி அந்த பொண்ணை சாவடிச்சுட்டு போயிட்டான். ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, செத்தது ஒரு இந்து பொண்ணு, கொன்னது ஒரு முஸ்லீம் பையன். கொன்னது முஸ்லீம் பையன். அந்த கொன்ன முஸ்லீம் பையனுக்கு ஆதரவாக இறங்கி எவனுமே போராடலை. இது வரைக்கும் எவனுமே போராடலை. அந்த பையன் நல்லவன் அப்படிலாம் எதுவும் கிடையாது, அந்த பையனை விடாதீங்க. முஸ்லீம் அமைப்புகள் முதற்கொண்டு karnataka வில் எதுக்கான முன்னெச்சரிக்கையாக எடுத்துட்டாங்க. இவங்க எப்படி எதையாச்சும் ஒன்று திருப்பி கொண்டு போவாங்க. எல்லா முஸ்லீம் அமைப்புகளும் இறங்கி அந்த பையனை தண்டிங்க. முஸ்லீம் அமைப்புகள் மட்டும் இல்லை, அந்த பெண்ணை அந்த பையனை பெத்தாங்க பார்த்தீங்களா, அந்த அப்பாட்ட போய் கேட்குறப்ப எனக்கு அந்த, அதாவது அவங்க அப்பாவும் அம்மாவும் பிரிஞ்சு வாழ்கிறாங்க 6 வருஷமாக. எனக்கு அவனுக்கு ஏதாவது காசு வேணும்னா மட்டும்தான் எனக்கு காலே பண்ணுவான், மற்றபடி அவனுக்கு எனக்கு கான்டாக்டே கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை அவங்க அப்பா அம்மா எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி உன் பையன் டார்ச்சர் பண்ணுறான். நான் சொல்லிட்டு அது தப்பு தாங்க, நான் இருந்தாலும் என்னால் எதுவும் செய்ய முடியாது, நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இருந்தால் கொடுத்துக்கங்க, எனக்கு அந்த மாதிரி ஒரு கால் வந்திருக்கு. ஆனால் இவங்க 2 பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததாகவும் எனக்கு தெரியும், இருந்ததாகவும். ஆனால் என் பையன் பண்ணது எந்த காலத்துலேயும் சரி கிடையாது. ஏன்னா அந்த பொண்ணு எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான். அவனை எவ்வளோ தூரம் தண்டிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் தண்டிக்க. அவங்க அம்மாவும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்றாங்க. ஆனால் அவங்க அப்பா இல்லை, அவன் ரிலேஷன்ஷிப்லேயே கிடையாது. இவன் அவனை வந்து ஃபோர்ஸ் பண்ணியிருக்கான். அந்த ஃபோர்ஸ் வந்து அது என் பொண்ணு அக்செப்ட் பண்ணிக்கல, அதனால குத்தி கொண்டுட்டான்னு அவங்க அப்பா சொல்கிறார். ஆனால் இடையில எதுவுமே தெரியாமல் மூணாவது உள்ளே வர்றாங்க பார்த்தீங்களா, வெளியிலேருந்து இந்த பொண்ணை love ஜிஹாத் பண்ண ட்ரை பண்ணியிருக்கான், முஸ்லீமாக கன்வெர்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். இது ஒரு ரொம்ப கொடுமையான விஷயம்.
எந்த அளவுக்கு பொலிட்டிக்கலாக உள்ளுக்குள்ளே திணிக்கிறாங்க பாருங்க. ஒரு பொண்ணு செத்து அதான் அந்த செத்து போன பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்னு எல்லாரும் சேர்ந்து போகிறாங்க. எல்லாரும் அதுக்கு தான் போராடுறாங்கப்பா, எல்லாரும் அதுதான் போராடுறாங்க. அந்த பொண்ணு அவனை லவ் பண்ணுச்சோ, அந்த பொண்ணு அவனை லவ் பண்ணலையோ, ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்களோ, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்க ஒரு பொண்ணு, MCA first இயரோ செகண்ட் இயரோ படிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த பொண்ணை கண்ணுக்கு முன்னாடி எந்த பயமும் இல்லாமல், எந்த ஒரு அதாவது ஒரு கில்ட் ஃபீல் இருக்கும்ல, ஐயோ அந்த பொண்ணு அவன் லவ்வே பண்ணியிருக்கட்டுமே, கில்ட்டு ஃபீல் இருக்குல்ல, எதுவுமே இல்லாமல் குத்தி 7 தடவை குத்தி அந்த பொண்ணு கண்ணுக்கு முன்னாடி சாகிறத பார்த்துட்டு ஓடிக்க அந்த பையனை பிடிச்சிட்டாங்க. இப்போ இந்த கேஸில் என்ன நடந்துச்சுன்னு ப்ரோபேன்னு ஆரம்பிக்கிற ஆளை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன நடந்துச்சு, ஏன் கொன்னா, எதுக்கு கொன்னா, எதுவுமே யாருக்குமே தெரியாது. இங்கேருந்து வெளியிலேருந்து ஏகப்பட்டது உள்ளுக்குள்ளே தோண்ட தோண்ட கிளம்பிக்கிட்டு இருக்கு. இப்போ கம்பேரிசனுக்காக பேசலை, இதுக்கு முன்னாடி அதே karnatakaவில் எவ்வளோ தூரம் வந்து நடந்திருக்கு தெரியுமா? அதே karnatakaவில் பெரிய லிஸ்ட் இருக்குது, அந்த லிஸ்ட்டை பின்னாடி சொல்கிறேன். ஆனால் இது எதுக்குமே கிளம்பி வராதவங்க இப்போ என்டையர் karnataka ஸ்டேட்டே வந்து ப்ரொட்டஸ்டில் நிற்கிது. ஆனால் எல்லா ப்ரொட்டஸ்ட்டும் ஒரே ஒரு பாயிண்ட்டை பேஸ் பண்ணி தான் நிற்கிது, அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? பார்த்தீங்களா, இந்த இடத்துல அதாவது ஒரு, ஆனால் இவங்க பண்ண பெரிய தப்பு, காங்கிரஸ், அதை செத்து போன பொண்ணோட அப்பா ஒரு காங்கிரஸ் பிரமுகர், செத்து போன பொண்ணோட அப்பா இது வரைக்கும் எந்த ஒரு காங்கிரஸ் பிரமுகரும் வந்து பார்க்கல, அவங்க முந்திக்கிட்டாங்க. இப்போ அவங்க அப்பா அடித்து சொல்கிறதுல ஒரு ஆள் இல்லை, 3-4 பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவன் என் பொண்ணு லவ் ஜிஹாத் தான் பண்ணான், கன்வெர்ட் பண்ண ட்ரை பண்ணான்னு அவங்க அப்பா ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் இதில் எது உண்மை? இப்போ இவன் சொல்கிறது உண்மையாக? இப்போ உண்மையாக தெரிஞ்ச 2 பேர், ஒன்று அந்த பையன், ஒன்று அந்த பொண்ணு. அந்த பொண்ணு இப்போ செத்து போச்சு. இப்போ அந்த பையன் என்ன சொல்கிறானோ அதுதான் இப்பயுமே உண்மை, அதுதான் நின்று பேச. இல்லை நாங்கள் 2 பேரும் லவ் பண்ணோம், ஒரு 2-3 ஃபோட்டோ எடுத்து காமிச்சா முடிஞ்சு போச்சு. அந்த பொண்ணு என்ன ஏமா என்ன வேணாலும் சொல்லுவாங்க. ஆனால் என்ன சொன்னாலும் அவன் தப்பிக்க கூடாதுன்றதை மட்டும் எல்லாரும் அந்த ஒரு பாயிண்ட் நினைக்கிறாங்க. தயவுசெய்து அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் பிடிச்சிங்க. ஏன்னா இது வெறும் ஒரு கேஸ் இல்லை, இது வெறும் ஒரு பொண்ணு இல்லை. இதை பேஸ் பண்ணி எவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஏன்னா இது எதுக்குமே இதுக்கு முன்னாடி எந்த ஒரு சிவியர் ஆக்ஷனுமே எடுத்தது கிடையாது. இதுக்கு முன்னாடி எந்த ஒரு சிவியர் ஆக்ஷனுமே இந்த மாதிரி கேஸில் எடுத்ததே கிடையாது. அதனால தான் எவனுக்கு எந்த பயமுமே கிடையாது. மேக்ஸிமம் போனால் என்ன பண்ணுவாங்க, ஜெயிலில் போடுவாங்க, ஒரு 4 வருஷம் 5 வருஷம் 6 வருஷம் இருந்துட்டு வெளில வந்துடலாம். ஆனால் நான் நினச்சதை சாதிச்சிட்டல்ல அப்படின்ற ஒரு நினப்பு எல்லாத்துக்கும் இருக்குது. அந்த நினப்பை அடியோடு அழிச்சிருங்க. ஏன்னா எல்லாரும் ஒரு பாயிண்ட் நிற்கிறாங்க. இந்த இடத்துல விக்டிமுக்கு ஆதரவாக தான் எல்லாரும் நிற்கிறாங்க, அக்யூஸ்டுக்கு ஆதரவாக ஒரு பையன் அந்த பக்கம் போய் நிற்கல. இதை விட ஒரு பெட்டர் சான்ஸு பண்ணுறதுக்கு கிடைக்கும். இதில் பாலிடிக்ஸ் பண்ணி தயவு செய்து இதை உருட்டிடாதீங்க, பிரித்து விட்டுறாதீங்க. இது ஒட்டுமொத்த karnataka பிரச்சனை மட்டும் இல்லை சார், என்டையர் கண்ட்ரியோட பிரச்சனையே இதுதான். தயவு செய்து இதை கொஞ்சம் யோசித்து பாலிட்டிக்காக உள்ளே போயிட்டு இதில் வந்து எப்படி விளையாடலாம் கேமை தயவு செய்து இதில் ஆடாதீங்க. ஏன்னா எலெக்ஷன் வருது, இவங்க முழுக்க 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 அதை பேஸ் பண்ணி தான் கொண்டு போவாங்க. டைவர்ட் மட்டும் ஆகிடாதீங்க தயவு செய்து. எப்படியாவது அந்த நாயை முடிஞ்ச வரைக்கும் துக்கில் தொங்க போடும், முடிஞ்ச எல்லா கண்ணு முன்னாடியும் தொங்க போடும். ஒரு ஹிஸ்ட்ரியை சேஞ்ச் பண்ணுங்க.